வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்க நின்று பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனை பாக்குறப்ப ஜெய் படம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றப்ப வந்து என்னன்னா சரி நீ படம் பண்ணடா ஏன்னா அவன் என்ன நான் வந்து ஜெய்கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூடாது ஜெய்கிட்ட நான் எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அண்டு கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லோருக்கிட்டையும் நான் பேசுகிறேன் அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர் ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலாக பயங்கரமாக ஜெயிக்கணும்னு சொன்னான் பார்க்கலாம் அந்த செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சாரில் எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைஸிங்லாம் போனது ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு அந்த அளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு அண்ட் வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாருமே ச தமிழ் பாவோட அந்த என்ன சொல்றது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே சம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு பிரீத்தி அண்ட் வந்து இவன் அரு அசோக் செல்லம் பிரீத்து எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்குது அந்த செந்தில்னால ஒரு சீனில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக நடிச்சிருக்கிற ஒரு வந்து நிறைய பேருக்கு உட்காந்துருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் செம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனா இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையா இருந்தது இந்த ரகு வந்து சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே சம சூப்பரா பண்ணியிருந்தாங்க அறிவு ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்துல வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவெல்லாம் கிடையாது பயங்கரமா லவ் பண்ணி பாட்டு எழுதுற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமா ஊற்றெடுத்து ஊற்று ஆடி அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்டு உமாதேவி வந்து சொல்லவேனா அவங்களுக்குன்னு ஒன்று ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் செம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிரிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொன்னோ அதே தான் இன்னைக்கும் தான் நான் நின்று இருக்கிறேன் இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னுடைய குணம் சோ அதை நம்புற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புற மக்கள் இருக்காங்க என்ன நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமாக இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிஸி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசுப்ரா போக்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா உண்மையிலே சொல்கிறேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்படி அப்படி பண்ணு ஓகேடா எல்லாம் கேட்டிருந்தா நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிதுன்னு சொல்லு இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட் வந்து வேணும் வேணான்றத மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக என்னோட பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெய்க்குமான அவர் உறவு இருக்குல்ல அந்த இந்த ஃபஸ்ட் படத்துலயும் இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம்ம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு இந்த படம் வந்து ஃபஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் பண்ணுறவங்க ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூம் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து செம்ம சூப்பர் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நான் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வெர்ஷன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டேரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டேரக்டர் வந்து ஒரு மியூசிக்காகவே பார்ப்பாங்க ஆனால் டிரெரக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் ஒரு இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் அப் பாசிபிள் அது வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க அது படத்தில் வந்து பயங்கரமாக இருக்குது அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய குழு குளிர்சார்பாக அண்ட் ஓகே எல்லாரும் பற்றியும் நம்ம பேசினோம் ஜெய் பற்றி பேசுவோமா ஓகேல எல்லாரும் எல்லாம் ஜெய் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தினகரனா ஸ்டேஜ் கூப்பிடம் தினகரடா தினகர் வந்து பாட்டில்ன்ற ஒரு படம் பண்ணிருக்கான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமே வரப்போகுது அது தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு பார்க்கலாம் ஓகே நாங்கள் மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் அதில் வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போ ஆசிரியராக இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இப்போ நாங்கள் நாங்க நாங்க தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவங்க ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் நான் வந்து டிரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிவிட்டேன் அவங்க ரெண்டு பேர் தினகரும் ஜெயவும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகணும்னு தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணுன்னு ஆசை ஜெயிக்கும் அதுதான் ஆசை ஆனால் நான் வந்து இயர்ல இயர்லேருந்தே வந்து நான் டிரக்டர் ஆக போகிறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போகிறேன் ஆனால் வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போகிறேன் பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக இவங்க கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகரக்கிட்டையும் அண்ட் தினகரம் தினகர் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பார்க்குற படத்தில் அவங்க கிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய் தினகர் தான் தினகர் தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னது அடையே இது பட்றா நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவான்னா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் அந்த ராஜகா பதிப்பம் ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி வேலையில கிடைக்கும் மூன்று ரூபா அஞ்சு ரூபாலாம் அவங்க வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடே இந்த மாதிரி சம சூப்பராக இருக்குடா இது படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணான் லைக் நான் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பித்தேன் இந்த டீமில் நான் பெருமையாக சொல்லிப்பேன் நான் படிக்க அப்புறம் அவனை இவங்ககிட்ட வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பித்தானுங்க அப்புறம் அவனுங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுங்க வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பாரம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போயிட்டானுங்க காலேஜ் உடனே வந்து தினகர் பயங்கர நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசிஸ்ட் மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைமில் ஆனால் ரூபாய் பஞ்சாயிரரூபா ரூபாய் அந்த டைம்லேயும் இருந்தோம் நமக்கு ஒரு சின்னதா அது அவனுக்கெல்லாம் நல்லா ஒரு இடத்துக்கு போய்ட்டானே நம்ம நல்லா பண்ண போகிறோம் எல்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனால் என்னென்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அன்று வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் நான் வந்து டேரக்டர் ஆகப் பண்ணா அப்படின்னா யார் தினேர் வந்து ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து சமபவம் வச்சுக்குவோங்கிற தெரிஞ்சாவோட நீ வந்து அனிமேட்டர் ஆகணும்னு தான் சொன்னேன் அனிமேஷன் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குதுன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டேரெக்டர் ஆக பண்ணான் அப்படின்னு சொன்னான் டேய் ஏன்னா நீங்கள் வந்து அனிமேஷன் நடா படிச்சீங்க அங்கேயே இருங்கடா அனிமேட்டர் படம் பண்ணுங்கடா அது பயங்கரமான வேர்ல்டுடா வேர்ல்டில் வந்து பெரிய லெவலில் வந்து அனிமேஷன் படம்லாம் பயங்கரமாக பண்ணிட்டுருக்கு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குடான்னு சொல்லி தினகர் என்ன பண்ணா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் டென்ஷனாகிட்டான் டே என்னை வந்து நீ வந்து சேர்த்துக்க ஃபர்ஸ்ட் ஜெய் நீ சேர்ந்தே அவன் சேர்ந்தான்டா அவன் சேர்ந்தான் ஓகே அவன் என்ன பண்ணிட்டான் தி பண்ணிட்டான்னா பண்ணிட்டான் என்னால் என்னால் வேலை செய்ய முடியாதா நான் வந்து அட்மிஷன் படமும் எடுக்க போகிறதில்ல நான் படம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அசன் டேரக்டராக சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அசன் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா வந்து அசன் டேரக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு அசன் டேரக்டர் நிறைய அசன்டெக்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவனுங்க வந்து சலுகை இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது இல்லை அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யாருக்கிட்டாவது இருந்தனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறவப்படுவான்னு நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுனா இவங்க ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு ரெண்டு பேர் ஆனால் அவனுக்கு அசண்ட்ரான்னு கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன யோசிச்சுன்னா வந்து சரி அவனுங்க விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து தினகர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்துல வந்து காலால் வந்து ஜெய் வந்தான் ஆனால் அவனுங்க கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஒருனாலும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டன்டிர்டர்னா அஸ்டன்டக்டராகவே இருந்தானுங்க அவனுங்க அது அப்படி எனக்கு அதுல வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் ஒரு ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால் வந்து ஒரு டைரக்டரா ஒரு அசன்டரேட்டர் கிட்டே வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படிதான் இருக்க முடியும் ஏன்னா இவங்கிட்ட நான் பயங்கர பயங்கரம் க்ளோஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கல மத்த அசென்டேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் பற ஏன்னா அவங்களாம் ரொம்ப நாளா இருக்காங்கல்ல என்கிட்ட கிட்ட திடீர்னு ஒரு படத்துல வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளவு அந்த உரிமையை எடுத்துக்கூடாது இல்லை நான் அந்த ஸ்பேஸை நான் வந்து விடவே இல்லை அவங்கள அப்போ வந்து அசன்டேட்டராகவே வச்சிருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சிருந்தேன் சரி ஓகே தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஓப் பண்ணுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணு முடிவு பண்ணானுங்க சரி நீங்க படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஏன்னா ஜெய்யை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளவு கொடூரமானவன் எனக்கு தெரியும் பயங்கர கொடூரமானவன் தான் அவன் ஆனா வந்து அந்த தான் ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சு படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி தெரிஞ்சுதான் அவன் தலையிலே கொட்டிருப்பானு ஏன்னா அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் வர பேர் கும்பு நேரதுன்னா அவங்க அண்ணா வந்து பயங்கரமாக சொல்லி வித்துட்டு இருக்கிறாரு என்னடா அது குன்ஃபு தானே குன்ஃபு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒச்சி வச்சு வச்சுருப்பான் பயங்கரமாக செலுத்து குத்தி பயங்கரமாக பண்ணுப்பான் அவன் எங்கள் என் ரூம்ல இருக்கிறப்பவே அவன் அப்போ நமக்கே ஒரு பயமாக இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்கா நம்ம எதாவது சொன்னா உடனே கோச்சிப்பான் சும்மா எதா சொன்னாலே கோச்சிப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் மூணு அப்படியே அவன் அவனை பண்ணுவான் என் ரூம் விட்டான் என் ரூம்லேயே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி செகண்ட்ல ஏய் ஒரு நூறு ரூபாய் கொடுறான் அப்படின்னுவான் அவளவுதான் அவன் கேட்கறது அவள்தான் தான் வாங்கிட்டு ஏய் என்னடா ஏன்னா சொல்லுன்னா நான் எதுக்கு உனக்கு சொன்னேன் எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு போயிடுவான் திடீர்னு வந்து இருப்ப காண போயிடுவான் எங்கடா இருக்குறேன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாகப்பட்டினத்துல இருக்கிறேன்னு சொல்லுவான் ஏன்டா அங்க போனா சும்மா துவைச்சி போயிட்டேன் அப்படின்னுவான் சோ அந்த மாதிரி ஒரு ஆள் இன்னைக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றதுனே தெரியாது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் எங்க அம்மா அதை உட்கார்னு அவனை வந்து அவன் இவனை எப்படியா நமக்கு என்னென்ன பயம் இவனை எப்படியாவது விட்டுருக்கூடாது விட்டுருக்கூடாது யோசிச்சு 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 ஆனால் அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் தயவு செஞ்சு அந்த படம் பாருங்க கொடூரமான கவிதை அது அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்தன்னு அவங்க வந்து முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு இவனு அப்படி தெரிஞ்சுதான் அவனை வேற மாதிரி டீல் பண்ணியிருப்போம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாற்றி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆள் ஒரு பாக்ஸரு ஒரு கும்பு மேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்திரையே சாவிச்சிருவனு அப்படி ஒன்று பண்ணிருக்கா அவன் ஆக்சுவலி பட் ஆனால் அவன் ஒரு சென்சிட்டிவான ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய காஸ்ட் ஆப் சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி நீங்க அதை வந்து டெபினட்டா பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் மிரண்டுட்ட உண்மையிலேயே வந்து அவன் அதில் ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எப்பான்னு தான் நான் நினைச்சேன் ஒரு படம் பண்றேன்டா அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன சொன்னா நீ அசன்டேட்டர்லாம் வேலை செய்யாதடா செம சூப்பரா ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணிருக்கிற நீ வந்து படமே பண்ணா ஸ்டைட் அப் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்றேடா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ணு அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாமல் வேற ஒரு படம் நீ பண்ணா அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேன் ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டிரெக்டராக வேணும்னா அதுவும் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு அவன் சொன்னேன் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோம் அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் ஜெய்ப்பா ஜெய்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கன்டென்ட்டை இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சந்தேகமாக தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ராவண ஆளாக ஒரு பயங்கரமா ஒரு வேற ஒரு அப்படியே எதிர்பார்க்காத ஒன்று பண்ணுவா அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய லைஃப்லேருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்பை கொஞ்சம் சினிமாவா மாற்றி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்சவொடனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு ஜெய் வந்து டெஃபினெட்டாக வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமாக வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த படத்துல இருந்து ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் நானு டெக்னிக்கலா எல்லாருமே சம சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால் வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்கிறேன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் நீலமுக்கும் சரி லெமன் லீஃப்க்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அண்டு தொடர்ந்து அப்புறம் வந்து கீ கீர்த்தி பயங்கரமாக பேசுறேன் நீ வேறல நீ தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ரொம்ப முக்கியமான நாள்ல இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்பலும் நம்மலாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயன போயிட்டு இருக்கு சோயா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டு இருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் பத்து பத்தாண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்து இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் எது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை அந்த ஆர்ட் வந்து சரி போய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ற எல்லா நன் நண்பர்களுக்கும் வந்து என்னுடைய நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய பிராண்டா மாறினதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலான்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்டு வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது அண்டு எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் First of all, thanks to uh, all the artists that have worked in the film. Uh, um, all the instrumental artists here, uh, repercussion, guitars, mixing, recording engineers, all the studio owners. Uh, thanks everyone for the support and special thanks to uh, and he is more like a composer in the film. நிறைய இடத்துல வந்து எனக்கு கம்போசிங்கில் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தேன் அரக்கோணம் சாங்கெல்லாம் இட்ஸ் பியூர்லி ஜாமிங் ரிசல்ட் தான் ஐ ஆல்வேஸ் ப்ரௌட் டு பி அ பார்ட் ஆஃப் ரஞ்சித் சர்ஃபிலம் அவர் கிட்டேயே சொல்லியிருக்கேன் மிகப்பெரிய ஃபேன் ஆஃப் ஆஃப் ரஞ்சித் அப்புறம் ஜெய் ஜெய் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒன் ஆஃப் த கைண்டஸ்ட் ஹியூமன் பீங் வில் எவர் மீட் அதுக்கப்புறம் இந்த படத்தோட கம்போசிங் வந்து பயங்கர ஜாலியாக இருந்தது பேசிக்கலி யூஸ்வலி ஆல் த ஃபிலிம்ஸ் ஐ ஹோர்க் வி மீட்டில் உள்ள ஆஃப் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ப்ரொடக்ஷன் எழுதி யாராவது எடிட்டர் இந்த படத்தில் யாருமே மீட் பண்ணலை நான் அறிவு ஜெயன் அவ்வளோதான் இருந்தது கேரளாவில் நான் பாட்டு பாட்டுகிட்டே தண்ணி அடிச்சு ஸோ ஜாலியாக சும்மா கம்போசிங் பண்ணிட்டே இருந்தேன் ஸோ இதுவும் பேக்ரவுண்ட் போகிறோம் அப்படி தான் நாங்கள் வீட்டில் சும்மா தண்ணி அடிச்சு அப்படியே ஜாலியாக இருந்தேன் இட் வாஸ் வெரி ஈஸி இது அது அவ்வளோ கரெக்ஷன்ஸ் இல்லை டென்ஷன்ஸ் இல்லை எல்லாமே யாருமே ஃபோனும் பண்ணல எதுவுமே பண்ணல எனக்கு ஃபோன் இட்ஸ் ஒன் ஆஃப் மை இ மோஸ்ட் ஃபியர்ஃபுல் என்பஸ் அது வந்து எதுவுமே இல்லை ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது எல்லோருக்கும் தேங்க்ஸ் அலாட் எவ்ரி ஒன் வாட்ச் த மூவி இன் தியேட்டர்ஸ் ஆல் ஆல் த மூவிஸ் யூ ஃபீல் குட் அபவுட் த மூவி அண்ட் த சாங்ஸ் ப்ளீஸ் ஷேர் த யூஸ் தேங்க் யூ ஸோ மச்